Thiru G.K. Nagaraj, ஒரு ரெண்டு மாநிலத்துக்கு கூட கொடுக்குறீங்க, 1% தான் பேரிடர், இங்கேயும் பேரிடர் அங்கேயும் பேரிடர். அங்க கொடுத்ததை ஏன்னு கேட்கல, இங்கேயும் கொடுத்துருக்கலாம், அங்க கொடுத்தது மாதிரி இங்கேயும் ஒரு பேரிடர் நிதியை கொடுத்துருக்கலாம் தானே தமிழ்நாட்டுக்கு அப்படின்றது தான் ஐயநாதன் வைக்கக்கூடிய முதல் கட்ட பார்வை.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்முடைய முதல்வர் அவர்கள் முதல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு முறையாவது ஒரு நல்ல நட்போடு நம் பாரத பிரதமரோடு பேசியிருக்கிறாரா அல்லது இந்த இந்திய அரசினுடைய செயல்பாடுகளை வரவேற்றிருக்கிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அதாவது ஜனநாயகம் தனக்கு கொடுத்த அங்கீகாரத்தை, ஒரு அதிகாரத்தை, ஒரு 40 எம்பிக்கள் கொடுத்திருக்காங்க. ஒரு அருமையான மக்கள் அவர் நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை முழுமையாக தனக்கு சாதகமான சிலரை சேர்த்துக் கொண்டு தொடர்ச்சியாக மத்திய அரசு மீது தொடர்ச்சியாக வெறுப்பு மொழிவதை மட்டுமே ஒரு வேலையாக தமிழக முதல்வர் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய செயல்பாடு நிச்சயமாக தமிழகத்தை பின்னோக்கி கொண்டு செல்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா எந்த விஷயம் எடுத்தாலும் சரி, பணம் வாங்குவதில் குறியாக இருக்கிறார். வருகின்ற திட்டங்களை செயல்படுத்துவதில் எந்த ஒரு ஆர்வமும் காமிப்பதில்லை. இன்னைக்கு மத்திய அரசு கொடுத்த அறிக்கையாகட்டும், இன்னைக்கு ரயில்வே துறை அமைச்சர் கொடுத்த அறிக்கையாகட்டும், எல்லாம் சொல்ற ஒரே விஷயம், நாங்கள் நிதியை தயாரா வைத்திருக்கோம், ஒதுக்கிட்டோம், இடங்களை எடுத்துக் கொடுங்கள், வளர்ச்சி பணிக்கு நாங்க தயாராக இடம் கொடுங்க. நீங்க கடந்த முறை மத்திய அரசு கொடுத்த 25
சார், இடம் கொடுப்பது நம்ம இடம், அலோகேஷன், நிதி அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல ஒரு விமர்சனம் வைத்தீங்க, பிரதமரோட ஒரு நெருக்கமான பாங்கையே கடைபிடிக்கல அப்படின்னு குறிப்பிட்டீங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் அவர் பிரதமர் அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் பிரதமர். அப்ப பாஜக தமிழ்நாட்டிற்கு இதெல்லாம் செய்திருக்கிறது, முதலமைச்சர் வேண்டுமென்றே அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அதை மறுக்கிறார் என்றால் மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். ஒண்ணுமே செய்யலைன்னு எல்லாரும் பேசுறாங்க, ஆனால் நீங்கள் முதலமைச்சர் வந்து பிரதமரை வந்து ஒரு நட்போடையே பார்க்கல அப்படின்னு பார்க்காததுனால தமிழ்நாடு பின்னோக்கி போச்சுங்கிறது இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன?
இல்ல, அதாவதுங்க, அதாவது தன்னுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக சில வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக சிறுபான்மையர் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பட்டியலின மக்களை வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக அவருடன் நெருக்கம் காமித்தால், உறவு காமித்தால் இந்த ஓட்டு வங்கி பாதிக்கப்படும், தொடர்ச்சியாக தன்னால் தமிழகத்தை ஆள முடியாது என்கின்ற ஒரே குறுகிய நோக்கத்திற்காக நான் கேட்கிறேன், இவங்க என்ன பிரச்சனை? முதலமைச்சர்கிட்ட போய் நீங்க பேசுறதுலயோ கேட்கறதுலயோ ஒண்ணும் இல்ல. ஈனுலை திறப்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் இங்க வராங்க. மிக அருமையான திட்டம்.
முதலமைச்சர் கூட இருந்திருக்கலாம். அதே போல இன்னைக்கு நியூட்ரோன திட்டம் மிக அருமையான திட்டம். இந்த திட்டத்திற்கான தொடர்ச்சியான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லை. இவங்க செய்த பல திட்டங்கள், பல குளறுபடிகள் இவங்களே எதிர்க்கிறாங்க. அது போக தமிழ்நாட்டின் மீது என்ன கவனம் செலுத்துறாங்க?
சார், மெட்ரோவிற்கான நிதியை கொடுப்பதுல என்ன சிக்கல்? அதாவது தேசிய கல்விக் கொள்கையில இடம் பிடித்தால்தான் உங்களுக்கான நிதி அப்படின்னு சொல்ற, அதுவும் தேசிய கல்விக் கொள்கைக்காக ஒதுக்கப்பட்ட நிதி அல்ல, ஏற்கனவே இங்க மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி இருக்கு இல்லையா, கல்வி சார்ந்து, அந்த எஜுகேஷன் சார்ந்து ஒதுக்கீடுகளையே நீங்க இப்படி ஒரு கண்டிஷன் சப்ளை, இப்படி ஒவ்வொரு திட்டத்திற்கும் நீங்க ஒரு கண்டிஷன் சப்ளை வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கிருந்து சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய பதில்.
சரியான கேள்வி. பட் நீங்க அந்த திட்டங்களை, அந்த நிறுவனங்களை எதற்கு பயன்படுத்துறீங்க? உதாரணத்துக்கு மின் வாரியம் இருக்கு. இன்னைக்கு ஏன் கண்டிஷன் வைக்கிறோம்? மின் வாரியத்தின் நிலைமை என்ன? எந்த துறை அரசு துறை சிறப்பாக தமிழ்நாட்டில் செயல்படுகிறது? எல்லா துறையும் நீங்கள் வாக்கு வங்கிக்காக உங்களுடைய ஓட்டு பெறுவதற்காக தவறாக பயன்படுத்துறீங்க, துஷ்பிரயோகம் பண்றீங்க. நீங்க இலவசங்களை அள்ளி வழங்குறீங்க. அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கிறது இல்ல. அதனால என்ன ஆகுது? அந்த நிறுவனம் நஷ்டத்துல போயிருது. அப்ப மத்திய அரசுக்கு அந்த கடமை இருக்கிறதா இல்லையா? நாங்க மானியம் தரோம், நிர்வாகத்தை சிறப்பாக நடத்துங்கள்.
சார், நீங்களும் தான் சார் இப்ப வந்து நிறைய இலவசங்கள் அப்படின்னு அறிவிக்கிறீங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு நிறைவேற்றினோன்னு முதல்ல நிறைவேற்றிய மாநிலம் வந்து சிவராஜ் சிங்கான் ஆட்சி செய்த மத்திய பிரதேசம் தான். அவங்க தான் முதல்ல மகளிருக்கான உரிமை தொகையை அங்க கொடுத்தாங்க. அப்ப நீங்களும் இதையே ஃபாலோ பண்றீங்க. ஆனா ஒட்டுமொத்தமா என்ன சொல்றீங்க? இலவசங்களை கொடுத்து கெடுக்கிறீர்கள் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவா பேசும்போது தமிழ்நாட்டை அப்படி விமர்சனம் வைக்கிறீங்க. எத்தனை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடை பின்தொடர்ந்து இன்னைக்கு உரிமை தொகை கொடுக்கப்படுது?
நான் சொல்ற பாயிண்ட், நான் நிறுவனங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணம், மின் வாரியத்தை பத்தி நான் பேசுறேன். மின் வாரியம் இன்னைக்கு 1 லட்சம்
மின் வாரியத்துல எங்க சார் இலவசங்கள் வருது?
இல்ல இல்ல, நீங்க அந்த கொள்கையை ஏத்துக்கணுமா வேண்டாமான்னு கேக்குறேன். ஒரு வாரியத்தை, ஒரு துறையை நீங்க சிறப்பா செய்யுங்கன்னு சொன்னா அதை நான் செய்ய மாட்டேன், அதுல கையெழுத்து போட்டது அதிமுக தவறு என்றால் அப்ப அந்த துறையில் எத்தனை கோடி எத்தனை லட்சம் ஊழியர்கள் இருக்கிறாங்க, அவங்க நிலைமை என்ன, அவங்க நிலைமை என்ன, உரிய நிலைமை, அவங்க உரிய ஓய்வூதியம் சென்று சேரல, இது பாதிப்பு இல்லையா? இது மாதிரி பல துறைகள் நீங்க ஆவின்ல இருந்து எடுத்துக்கலாம், போக்குவரத்துல எடுத்துக்கலாம், எல்லா துறையும் நீங்க சீரழிச்சிட்டீங்களே.
சார், சீரழிச்ச தமிழ்நாடு ஆரோக்கியமா இருக்கு.
தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய வரீங்க சொல்லுங்க.
பீகாருக்கு ஒரே மாசத்துல 16 பிரிட்ஜ் அடுத்தடுத்து விழுந்திருக்கு சார். அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆட்சி சரியா நிர்வகிச்சிருந்தா இப்ப புதிதா கட்டப்பட்ட பிரிட்ஜ், அதுவும் பீகார் அரசால் கட்டப்பட்ட பிரிட்ஜும் விழுந்திருக்குது. மத்திய அரசால் கட்டப்பட்டு பிரதமர் திறந்து வச்ச அடல் சேது பிரிட்ஜ்ல அவ்வளவு பெரிய விரிசல் இருக்கு. அப்ப அதெல்லாம் நிர்வாகம் வந்து சரியா நடக்கலன்னு சொல்லிட முடியுமா? அதற்கு என்ன பொறுப்பு? அதை தான் முதல்ல கேட்கிறாரு, என்ன வளர்ச்சியை செய்திருக்கிறீர்கள்னு ஐயநாதன் கேட்டாரு.
நிர்வாக கோளாறு எல்லா இடத்துலயும் இருக்குங்க. அதுக்கு சட்டம் இருக்குது, அதற்கான நடவடிக்கை இருக்கிறது. அது யாரு செய்தார்களோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள். அது அடுத்த விஷயம். தவறுகள் செய்யாம இருக்க முடியாது, நிச்சயமா தவறுகள் இருக்கும். தவறுகள் நடந்தா தண்டிக்கதான் சட்டம் இருக்குது. நான் கேட்கிற ஒரே ஒரு பாயிண்ட், அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஏன் தொடர்ச்சியாக மத்திய அரசுடைய பிரதமரோடு மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறீர்கள்? இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது, நீங்க போய் உரிமையாக பேசலாமே. மம்தா பானர்ஜி போறாங்க, நீங்க போய் பேசலாமல்ல. 40 எம்பிக்கள் இடம் இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு என்ன, நீங்க எதையுமே போய் ஒன்று பேசுறது இல்ல. இன்றொன்று வெறுப்பு அரசியல், இன்றொன்று தமிழக மக்களுக்கு முதல்வருமே தொடர்ச்சியாக பிரதமர் மீது தெரிவிக்கின்ற வெறுப்பு அரசியல். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்காக வாக்களிக்க மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது தமிழ்நாடுக்கு பேரிடர் நிதி இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டுருச்சு. மெட்ரோ ட்ரெயினுக்கான செகண்ட் ஃபேஸ் ஒப்புக்கொண்ட ப்ராஜெக்டுக்கான மத்திய அரசு ஒப்புக்கொண்டதுக்கான நிதி அலோகேட் பண்ணியாச்சு. எய்ம்ஸ் கட்டுறதுக்கான அடுத்த கட்ட வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நடந்தும் முதலமைச்சர் இன்னைக்கு சொந்த அரசியல் காரணங்களுக்காக இன்னும் ஒரு வரி கூட இந்தியா கூட்டணிக்காக போகாமல் இன்னைக்கு வந்து புறக்கணிப்பு செய்து விட்டார் நிதி ஆயோக் கூட்டத்தைன்னு பார்க்கலாமா? அதை
அப்படி பார்க்க வேண்டாங்க. முதல்ல அறிவிச்சதே இவர்தான். அதான் சொன்னேன், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி முதல்ல அறிவிச்சது மட்டும் இல்லாம தனக்கு சாதகமாக இருக்க கூட்டணி கட்சி எல்லாம் கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி போக வேண்டாம்னு தடுத்திருக்காரு. ரேவந்த் ரெட்டி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? நான் பாரத பிரதமரோடு இணைந்து செயல்படுவேன் அப்படின்னாரு. அவரையும் போக வேண்டாம்னு தடுத்திருக்காரு. ஆனா இன்னைக்கு நம்முடைய மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் போறாங்க, போய் பேசுறாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய ஆட்சி அங்க நடக்கணும். பட் தமிழக மக்கள் கொடுத்த நம்பிக்கையை நீங்க எப்படி காப்பாத்துறீங்கன்னு கேக்குறேன்.
சார் அங்க போய் பேசலன்னா ஆட்சி நடக்காதா?
2 லட்சம் ஓட்டு விக்கிரவாண்டியில வாங்குனீங்கன்னா இவ்வளவு இருந்திருக்கு.
சார் நம்ம விக்கிரவாண்டிக்கே போவேணாம் சார். நீங்க சொன்னீங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு போய் நிதி ஆயோக் கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. நான் இன்னும் அதற்கு முன்னாடி 2021 அன்றைய நிதியமைச்சராக இருந்த திரு PTR போய் பேசியிருக்கிறாரு. அவங்கெல்லாம் பேசி ஜிஎஸ்டியில இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு அதிகமா இருக்கு, இதையெல்லாம் குறைச்சு கொடுங்கன்னு ஜிஎஸ்டி கவுன்சில்ல பேசியிருக்காங்க. நிதி ஆயோக்குள்ள தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி இந்தந்த வரிகள்ல இருந்து எங்களுக்கு வந்து தளர்வு இதெல்லாம் கேட்டாங்கல்ல. அது ஏதாவது ரெசல்யூஷன் பாஸ் பண்ணப்பட்டு இதுவரைக்கும் நடைமுறைக்கு இதுவரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துல பேசப்பட்டது பாஸ் பண்ணப்பட்டு வந்திருக்குதா?
நீங்க டெவல்யூஷன் 4.07% பட்ஜெட்ல பாருங்க, ப்ராப்பரா அலோகேட் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு பட்டியல் போட்டிருக்காங்க, 2 லட்சம் கோடி நெடுஞ்சாலை துறைக்கு என்று தமிழ்நாடு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க பணிகள் எவ்வளவு நடக்குதுன்னு பாருங்க. நீங்க மத்திய அரசிடமிருந்து பணம் பெற வேண்டும், அந்த பணத்தை நீங்கள் வாக்கு வங்கிக்காக பயன்படுத்த வேண்டும். இதுதான் உங்க கொள்கை. நீங்க பல திட்டங்கள்ல
மத்திய அரசு ஜிஎஸ்டியில எவ்வளவு சார் கொடுக்குது? அதாவது தமிழ்நாடு ஜிஎஸ்டிக்கு எவ்வளவு கொடுக்குது? நான் நேரம் தரேன் ஐயநாதன், உங்களுக்கு கண்டிப்பா நேரம் தரேன். ஜிஎஸ்டிக்கு தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு, பீகார் கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு?
பாருங்க, தொகை எவ்வளவு இருந்தாலும் நீங்க ஏற்கனவே பைனான்ஸ் கவுன்சில்ல என்ன நிதி பங்கீடு முடிவு செய்யப்பட்டதோ அதான் கொடுக்க முடியும். 32% இருந்து 42% உயர்த்தி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அவர் தான் உயர்த்தி பிரிச்சு கொடுத்தாங்க, நீ கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாமே. சோ தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். அது வந்து பைனான்ஸ் கமிஷன் முடிவு பண்ணி ஒரு குழு முடிவு பண்ணதை வழியே அரசு முடிவு பண்ணது அல்ல. அதை யாரும் மீற முடியாது. அதன்படிதான் போயிட்டு இருக்கோம். அந்த டெவல்யூஷனும் ப்ராப்பரா கொடுக்கப்படுகிறது. இது இன்னும் சொல்ல போனா தமிழகத்தை விட குஜராத்துக்கு குறைவு, குஜராத்துக்கு குறைவு. அது வந்து மக்கள் தொகை அடிப்படை பல்வேறு காரணங்களால பல பேர் நிறைய பேசிட்டோம், அதை பத்தி பேசியிருக்கோம். பல்வேறு காரணங்களால அது மாறுபட்டிருக்கிறது. அதை வந்து நாம பேச முடியாது. அதே மாதிரி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல யாரும் அங்க தனியா முடிவு எடுக்கிறது இல்ல.
நாகராஜ் சாருக்கு இப்ப கவலை வந்து தமிழ்நாட்டை விட குஜராத்துக்கு குறைவாக கொடுக்கிறார்கள் என்பதா, தமிழ்நாட்டுக்கு அதிகமா கொடுக்குறாங்க என்பதா?
அங்க யாரும் யாரும் அது முடிவு பண்ண முடியாதுங்க. நீங்க ஒரு 11 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்க உட்கட்டமைப்புக்கு இன்னைக்கு ரயில்வேக்கு இவ்வளவு இந்த ஒரு ரயில்வே மட்டும் ஆந்திராவில் மட்டும்தான் ஓடுமா? ரயில்வே பீகார்ல மட்டும்தான் ஓடுமா? கடற்கோடி வரை இன்னைக்கு தமிழக அரசு சொல்லிக்குது, எங்களுக்கு ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ரயில்வே திட்டத்தை நீங்க ரத்து பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறீங்க. ஏன் சொல்லணும்? என்ன காரணம்? மத்திய அரசு செய்ய தயாராக இருக்கிறது. நான் கேட்கிறேன், நீங்க 10 ஆண்டு காலம் இருந்தீங்க,
மெட்ரோ ட்ரெயின் வந்து எசென்ஷியல் சார். அதாவது இந்த பட்ஜெட்டுக்கு முதல் நாள் மாநிலங்களவையிலையும் திமுக உறுப்பினர் வில்சன் பேசுகிறார், மக்களவையிலையும் திரு TR Balu MP பேசுகிறார். ரெண்டு பேரும் வச்சது பேரிடர் நிதியும் மெட்ரோ செகண்ட் ஃபேஸுக்கான நிதியும். மூன்றாவதா அவர்கள் கேட்டது வந்து கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி நாங்க ஏற்கனவே ஒரு ப்ரொபோசலை உங்களுக்கு கொடுத்துட்டோம் மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு, அந்த ப்ரொபோசல் அப்ரூவல் இல்லாம இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இந்த மூன்று கோரிக்கை தான் வைத்தார்கள். இந்த மூன்று கோரிக்கையில் ஏதாவது ஒன்று இந்த பட்ஜெட்டில் கிடைத்திருக்கிறதா?
பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு மெட்ரோ கொண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் வெளியிருந்து ஒரு ஜப்பான் நிறுவனத்தோடு வாங்குகின்ற கடன் தமிழக அரசு பங்கீடு மத்திய அரசு ஏற்கனவே முதல்ல
பேசுவோம் சார்.
எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு?
நிதிக்கு முடிச்சிடுறேன். முதல்ல ஒதுக்கப்பட்ட நிதிக்கு தணிக்கை கணக்குகளை ஒன்றும் சமர்ப்பிக்கல. அது இரண்டாவது முறை ஃபைல் ப்ரொபோஸ் ஆனா மட்டும்தான் இரண்டாவது கட்டத்தில் பணம் வரும். இவ்வளவு கோடியை வழங்குகின்ற மத்திய அரசு மெட்ரோ பத்தியா நிறுத்தணும். அது உள்ள குறைபாடுகள் நீங்க சரி செய்யணும். மத்திய அரசு தான் சொல்றாங்க. எந்த வகையிலும் தமிழக அரசு எந்த வகையிலும் மத்திய அரசுக்கு உரிய ஒரு ஒப்புதலை தருவதில்லை, ஒத்துழைப்பை தருவதில்லைங்கிறதான் பிரச்சனை. அதான் தொடர்ந்து ரயில்வே அமைச்சரும் மத்திய அமைச்சரும் தொடர்ந்து சொல்றாங்க. எந்த விஷயங்களையும் கேட்டாலும் கொடுக்கிற
எப்போதாவது அபிஷியலா ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இது மாதிரி சொல்லி இருக்கிறாரா? தமிழ்நாடு ஒத்துழைப்பு தரலன்னு அதிகாரப்பூர்வமா அபிஷியல் ஸ்டேட்மெண்டா பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டு எம்பிக்கள் கேள்விக்கோ அல்லது பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலையோ ஏதாவது ஒரு இடத்துல இல்ல இங்க வந்தே பாரத் போன்ற ட்ரெயின்களை தொடங்கி வைக்கும் பொழுதோ ஏதாவது ஒரு இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா அந்த ஸ்டேட்மெண்ட்?
தமிழக அரசு முழுமையான இன்னைக்கு வைஷ்ணவ அவர்கள் கொடுத்த பேட்டியில தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் நிதியை ஒதுக்கி விட்டோம், நிலங்களை கொடுங்கன்னு சொன்னாங்க. கடந்த முறை வந்த பட்ஜெட்ல தெளிவா சொன்னாங்க, மத்திய அரசு 25 பிரச்சனைகளை நிலுவையில் வைத்திருக்கிறது, எங்களுக்கு உரிய
சரி, பேசுவோம் சார், பேசுவோம்.
இதையெல்லாம் பாருங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு ப்ராஜெக்ட் விஷயத்தையும் நீங்க பாராளுமன்றத்தில் பேச முடியாது, அறிக்கையா தெளிவா கொடுத்திருக்கிறாங்க.
ஓகே சார், பேசலாம்,
அக்கறை இருந்தா தமிழக அரசு சென்று அமர்ந்து சரி செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும்.
பேசுவோம், பேசுவோம். ஐயநாதன் நீங்க குறுக்கிட்டீங்க.
அதாவது திரு நாகராஜன் அவர்கள் சொல்லும் போது ஆரம்பத்துல என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசோட ஒரு இணக்கப்பாட்டோடு
நீங்க சமூக நீதினு திமுகவோட கொள்கை
நாகராஜ் சார், ஐயநாதன் பேசுறாரு, அதையும் கேட்டுட்டு நீங்க அதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க.
நடந்துக்கல.
இல்ல, நான் முழுசா முடிச்சிடுறேன், அப்புறம் நான் பதில் சொல்றேன்,
அதுதான் உங்களோட போர்ஷனுக்கு தான் சார் அவரும் வராரு. அதை முடிச்சோடனே நீங்க தான் அதுக்கும் ஆன்சர் பண்ண போறீங்க. அவர் உங்ககிட்ட பேச தான் குறுக்கிட்டாரு.
கேளுங்க.
ஆமா, அதாவது நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, நான் ஒரு இணக்கப்பாட்டோடு நடந்துக்கல தமிழ்நாடு அரசு, ஒரு எதிரி மனப்பான்மையோட நடத்துறாங்க, வெறுப்பை விதைக்கிறாங்க அப்படிலாம் சொல்றீங்க. முதல்ல நீ இந்திய ஒன்றிய அரசுக்கும் நான் ஒரு ஓட்டு போட்டேன், மாநில அரசுக்கும் நான் ஒரு ஓட்டு போட்டேன். இந்திய அரசமைப்பின்படி இந்த ரெண்டு அரசுகளுக்குமே சம அளவிலான அதிகாரம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஏதோ நீங்க சொல்றதை பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ் பேசுற மாதிரி தான் இருக்குது. அதாவது அவங்களோட அப்படியே ஒத்து போனாதான், அவங்களோட நட்பா இருந்தாதான், அவங்களோட கூட்டணியில் இருந்தாதான் கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு பேரு அரசமைப்பாது. என்ன விதமான பேச்சு அது?
இல்ல நான் பதில் சொல்லிடுறேன். ஓகே ஓகே, நான் பதில் சொல்லிடுறேன்.
நீங்க அரசமைப்புல அதிகார பகிர்வு இருக்கு, அந்த அதிகார பகிர்வின் படி நீங்க நடந்துக்கணும், அவ்வளவுதான்.
நான் சொல்ற அப்படிங்கிறது வாக்கு வங்கி ஒத்துழைப்பு, நீங்க திட்டங்களுக்கு கொடுக்கிற ஒத்துழைப்பு, ஒத்துழைப்புங்கிறது நீங்க அவங்களுடைய நிறைவேற்றுவதற்கான தயாரா இருக்கிற ஒத்துழைப்பு. நீங்க தொடர்ச்சியா எதிரி மனப்பான்மையோட நீங்க செயல்பட்டீங்கன்னா எப்படி இது சரியா போகும்னு கேக்குறேன் நான். நீங்க பல விஷயங்கள் எடுத்துங்க, ஜல்லிக்கட்டுல இருந்து இல்ல பேச
நேரு காலத்துல இருந்தே தமிழ்நாடு எதிர்ப்பு மனப்பான்மையோட தான்.
ஒத்துழைப்புக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. தயவு செய்து நீங்க வாக்கு வங்கியா பார்க்காதீங்க. ஒரு முதல்வருடைய செயல்பாடு மிக
சார்
அதான்
முக்கியம்.
ஐயநாதன் சாருக்கு என்ன சார் அதுல வாக்கு வங்கி கன்சர்ன் இருக்க போகுது? ஒரு பத்திரிகையாளருக்கு என்ன வாக்கு வங்கி கன்சர்ன் இருக்க போகிறது அதுல?
அர்த்தம் என்னன்னா, அன்புமணி அவர்கள் சொல்லியது போல மக்கள் வாக்களிக்கவில்லை, எங்களுக்கு 25 MP கொடுத்திருந்த அந்த அர்த்தத்துல அவர் நான் சொல்லல. நான் சொல்ற ஒரே அர்த்தம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு 40 பேர் 40க்கு 40 கொடுத்திருக்காங்க. 40 40 கொடுத்திருக்கிறப்ப நீங்க ஏன் ஒரு பிரதமரோடு தொடர்ச்சியான வெறுப்புணர்வை விதைக்கிறீர்கள் பிரதமர் என்று கேட்கிறேன் நான். நீங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஏங்க எல்லா விதமான இந்த பாருங்க, தவறா பேசுறீங்க நாகராஜன், தவறா பேசுறீங்க.
காடையம்பட்டி நகராட்சியில ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இல்ல இல்ல நான் பேசி முடிச்சிடுறேன், நீங்க பதில்
நான் என்ன சொல்ல வரேன்,
சார் அவர் அதுக்கு மறுப்பு சொல்ல வராரு, அவருடைய கருத்தையும் கேட்டுட்டு நீங்க பேசுங்க சார்.
நீ காடை சொல்லுங்க.
நீங்க என்னைக்காவது நேரடியான சந்திப்புல தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமரை அவமதிச்சிருக்கிறாரா? பெரிய பூங்கொத்து கொடுக்குறாரு, சேர் முனையில வந்து பேசுறாரு, அவர் ரொம்ப கனிவா தான் நடந்துக்கிறாரு. எந்த இடத்துல பண்பாட்டு ரீதியா தமிழ்நாடு முதல்வர் வந்துட்டு மோடி அவர்களுக்கு மரியாதை தரவோ முக்கியத்துவம் தரவோ தவறுனாருன்னு நீங்க சொல்லுங்க. அரசியல் ரீதியா எதிர்க்கிறது வேற, அது கொள்கை முரண்.
ரொம்ப ஒரு சீனியர் பத்திரிகையாளர், நீங்க பல அறிக்கைகள் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸ்டாலின் அவர்கள் எப்படியெல்லாம் பேசினாருன்னு, எந்த மாதிரி வார்த்தை பிரயோகம் பாரத பிரதமர் பத்தி பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதை மீண்டும் சொல்லி அதை மீண்டும் வெறுப்பேற்ற விரும்பல. அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் எவ்வளவு நீங்க தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மனசுல உள்ள வச்சுக்கிட்டு நேர்ல பாக்குறப்ப பொதுவா அப்படிதான் செய்வாங்க எல்லாரும்.
சரி
நான் கேட்கறதான், நீ நிதி ஆயோக் போயிருக்கணும்ல, நிதி ஆயோக்ல போய் கேட்டிருக்கணும்ல, அங்கிருந்து மக்கள்கிட்ட பேசுங்களேன்.
சரி, அது எதுக்கு எதுக்கு எது
நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமை ஜனநாயக உரிமை அல்லவா அது? இது not Stalin versus Modi, it is தமிழக அரசு
இல்ல நித்தி ஐயா, no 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 no, you misunderstood.
Sir sir நீங்க பேரலா பேசுறீங்க, அவர் வந்து காஃபோட பேசுறாரு, நீங்க பேரலா பேசுறீங்க, ரெண்டுமே மக்களுக்கு புரியாது.
Versus மத்திய அரசு அல்ல.
நீங்க நித்தி ஆயோக் வந்துட்டு நிதி பகிர்வு தொடர்பான அமைப்பா கிடையாது. அது ஒரு advisory body to the central government, ஒன்றிய அரசுக்கான ஒரு ஆலோசனை அமைப்பு அது. அதுகிட்ட போயிட்டு நாங்க எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அவங்க கொள்கை வகுப்பு பினான்ஸ் கமிஷனை புறக்கணிச்சாங்களா? உங்களுடைய நிலைப்பாட்டுக்கு நான் வரேன். ஆனா இதுக்கு போகணுன்ற அவசியம் ஸ்டாலினுக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஏன்னா நிதி ஆயோக் ஒரு ஆலோசனை அமைப்பு, அவங்க வேணா முதலமைச்சர்கிட்ட வரணும், அவ்வளவுதான்.
பேசலாம்
சரிங்க, நான் வாதத்துக்கு நான் ஏற்றுக்கிறேன், இந்தியாவுக்கு போக வேண்டியதுதான் ஏத்துக்கிறேன். ஒரு பாயிண்ட் நான் கேட்கிறேன் உங்களை. பக்கத்துல காவிரியிலிருந்து கர்நாடகா தண்ணி, காவிரி தண்ணீரை பெற்றுக் கொடுத்தாரா முதலமைச்சர்? நட்புறவோடு இருக்கிறாரா? எம்ஜிஆர் முதலமைச்சர் இருந்த பொழுது தண்ணீர் வாடிய பொழுது, காவிரி டெல்டா வாடிய பொழுது குன்றா அவர்கள் வீட்டுல போய் சென்று தண்ணீரை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள்.
மறுபடியும் மறுபடியும்
அந்த உறவு இருக்கிறதா?
சார்.
இல்லை முல்லைப்பெரியார் நீதிமன்ற
இல்ல வரலாறு
நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு.
தீர்ப்பு 5 மாநிலம்
ஐயோ
நீதிமன்ற தீர்ப்பு அடுத்து உங்களுக்கு தான் நேரம் தரப்போறேன்.
நான் பேசி முடிச்சிடறேன்.
நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு, அதுக்குன்னு தனியா வந்து ஒரு அமைப்பு உருவாக்கியாச்சு. நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில திரும்ப திரும்ப போய் எதுக்கு சார் அரசியல் பேச்சுவார்த்தை நடத்தணும்? நாம ஏன் போய் கர்நாடகா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்? நமக்கு தான் நீதிமன்ற தீர்ப்பு வந்து, அதாவது அரசியல்
சரி, அப்ப காவிரி
பேச்சுவார்த்தையில வந்து தீர்வு காண முடியலன்னு தான் நீதிமன்றத்தை அணுகுகிறது தமிழ்நாடு அரசு. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி அதற்கான ஒரு அமைப்பும் அதுக்குன்னு ஒரு தலைவரை நியமிச்சாச்சு.
நீ
அந்த தலைவர் ஜல்ஜீவன் மிஷனுக்கு கீழே, அதாவது மத்திய நீர்வளத்துறைக்கு கீழே தான் அமைச்சராக இருக்க, அமைச்சருக்கு கீழே தான் வருது அந்த தலைவரும் அந்த அமைப்பும்.
நீர்வளம்
அப்படி இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப வந்து நாம போய் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறதே அது வந்து மிஸ்லீட் பண்றது இல்லையா?
அவசியம் பண்றது.
இல்லைங்க, நான் கேட்கிறேன், உங்க கூட்டணி கட்சி, நீங்க யாரும் வந்து பிரதமரா முன்மொழிஞ்சீங்களோ, ராகுல் காந்தியுடைய தலைவராக இருக்கிற கட்சி, தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க கேட்டு தண்ணீர் பெற்று தர முடியாதா? இந்த பக்கம்
ஐயா அப்படிலாம்
சரி சார்,
கேரளா
வராதுங்க, தயவு செய்து.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்துச்சு. அன்னைக்கு பாஜக அரசு தண்ணீர் கொடுத்துச்சா? அதிமுக இங்க போராட்டம் தானே பண்ணாங்க.
சட்டம் இதையெல்லாம் மீறி
மத்தியிலும் கூட்டணி.
சட்டம் இதையெல்லாம் தாண்டி தமிழக நாட்டுக்கு
உண்ணாவிரத போராட்டம் இருந்தார் சார் அவரும்.
மக்கள் மீது உள்ள அக்கறை பத்தி நான் பேசுறேன். நீங்க அதெல்லாம் விடுங்க, நான் சொல்ற பாயிண்ட் நீங்க
சரி, நம்ம பட்ஜெட் என்றால் உடனே காவேரிக்கு போறோம். நீங்க குறுக்கிட்டீங்க. உங்களுக்கு தான் பிரேக்குக்கு அப்புறமா நேரம் தரப்போறேன். இந்த சிறிய குறுக்கிட முடிச்சிட்டு பிரேக்கு போவோம்.
இல்லை, காவிரி பிரச்சனையை பற்றி பாஜக
சிறு
இல்லைங்க, இதெல்லாமே தொடர்ச்சியான விஷயம் தானே.
பேசுகிறார். இது நான் கொஞ்சம் பேசுகிறத கேட்டுட்டு பேசுங்க.
நீங்க இணைந்த விஷயம் தானே, எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்?
நீங்கள் நாகராஜன், நான் பேசுவதை கேட்டுட்டு நீங்கள் பேசுங்க.
சார் சார் அவரும் குறுக்கிட்டாரு ரொம்ப நேரமா.
தமிழ்நாடு மீது நீங்கள் முதலில் ஒரு தமிழனா என்பதை சிந்தித்துக் கொண்டு முதலில் தமிழனாக நினைத்து கொண்டு பேசுங்கள். தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒக்கி புயல், வர்தா புயல் என்று எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் புறக்கணிக்கப்படுகிறது. அப்பொழுது அவங்களோட உறவு நல்ல உறவு. இப்பொழுது வந்த மிகப்பெரிய வெள்ளம் புயல் நிவாரணம் 37,000 கோடி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு வெறும் 276 கோடி தான் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி எதுவுமே கொடுக்கவில்லை. அப்படி இருக்கிற போது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு எதுக்கு? எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் காமிப்பது எப்படி தான் காமிக்க வேண்டும்? ஏன்னா மோடியை பற்றி, பிரதமர் மோடியை பற்றி அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு எது எங்கள் முன்னு முதல்வர் பேசினாரா? கூட்டத்தை புறக்கணித்தார். இது ஜனநாயகம். ஆக ஜனநாயக நாட்டில் சர்வாதிகார ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள். காவிரியை பற்றி சொன்னீர்கள், நெறியாளரே சொன்னார், நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, காவிரி ஆணைய தீர்ப்பு இருக்கிறது, அதன்படி தான் நடக்கிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மை. ஆனால் அந்த காவிரி ஆணையத்தை அமைத்தது யார்?
சரி, அவர் பதில் சொல்லிட்டோம். அவர் பதில் சொல்லிட்டோம், நான் பிரேக் பண்ணுவோம்.
அந்த காவிரி ஆணையத்தை அமைத்தது யார்? கலைஞர் அவர்கள். அதை முதல்ல நீங்கள் மனதில் நினைத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
சரி, அவர் சொல்லிடட்டும்.
இன்னொன்று சொல்றேன், ஒத்துழைப்பு கொடுக்கல,
உங்கள்கிட்ட தான் பிரேக்குக்கு அப்புறம் வரப்போறேன் நான். நீங்க தான் பேச போறீங்க அதோட தொடர்ச்சியா அவர் வைத்த குற்றச்சாட்டு.
இல்லை ஒத்துழைப்பு கொடுக்கல பாஜகவுக்குன்னு சொல்றாரு இவர். சொல்றாரு, இப்ப சொல்றாரு, 5 வருடம் வாஜ்பாய் பாஜக ஆட்சி நடப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார்? கலைஞர். அது ஞாபகம் வச்சுக்கோ.
நாகராஜ் சார் நீங்க பேசிடுங்க, முடிச்சிருங்க.
நான் ஒரு தமிழனாக இங்க அமர்ந்து பேசிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டின் மீது அக்கறையோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். திமுக அரசு எந்த திட்டங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது? மக்கள் நல திட்டங்களை நான் சொல்ற பட்டியல் எதையுமே ஏற்றுக்கொள்ளல. நீங்க புதிய கல்விக் கொள்கையிலிருந்து, அணை பாதுகாப்பு மசோதாவிலிருந்து, ஒரே நாடு ஒரே தேர்தல் இருந்து, ஒரே நாடு ஒரே ரேஷன் இருந்து, சாகர் மாலா, ஆர்டிகல் 370, CAA குடிமை திருத்த சட்டம், முத்தலாக் சட்டம், நீட், EWS, PM Srinidhi திட்டம், விஸ்வகர்மா திட்டம், நவோதயா பள்ளிகள், இப்போ குற்றவியல் நடைமுறை சட்டம், எலக்ட்ரோல் பாண்ட். நான் கேட்கிறேன், மக்கள் நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் இது, உங்க கொள்கை அல்ல இது. நீங்க உங்க கொள்கை திராவிட நாட்டு கொள்கையை ஊத்தி
நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நீங்கள் முன்வைத்தும் தமிழ்நாட்டுல ஏன் சார் மக்கள் அதை வந்து தேர்ந்தெடுக்கவே இல்லை?
எந்த கொள்கை நீங்க ஒரு கொள்கைன்னு வச்சுக்கிட்டு நான் சொல்றேங்க, இன்னைக்கு வந்து ஒரு
சார் பேசுவோம் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.